விசுவாசி ஆனதுலேருந்தே நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு ஒரு அக்ரிமெண்ட் போடுறோம். ஆண்டவரே, நீங்கள் என்னை ரொம்ப அற்புதமாக நடத்துனீங்கன்னா, என்னை உயர்வாக நடத்துனீங்கன்னா, எனக்கு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்னவா இருப்பேன்? சாட்சியாக இருப்பேன். கர்த்தர் நான் வீடு இல்லாத வந்தேன், எனக்கு என்ன கொடுத்தாரு? வீடு கொடுத்தார். திருமணமாகாத இருந்துச்சு, கல்யாணம் பண்ணி வச்சார். குழந்தை இல்லாத இருந்துச்சு, குழந்தை கொடுத்தார். வேலை இல்லாமல் இருந்தேன், வேலை கொடுத்தார். வருமானம் கம்மியாக இருந்துச்சு, ப்ரொமோஷன் கொடுத்தார். எங்கள் வீட்டில் கிணறு இருந்துச்சு, தண்ணி இல்லாமல் இருந்துச்சு, ஜெபம் பண்ண என்ன வந்துச்சு? தண்ணி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் மிகப்பெரிய ஒரு காரியத்தில் வியாதியோடு இருந்தேன், கர்த்தர் சுகப்படுத்தினார். தேவனை வெளிப்படுத்துவதற்கு நான் அதிசயமாய் ஒரு மகிமை போன்ற ஒன்றை நான் எதிர்பார்க்கிறேன். எதுக்கு? தேவன் என் கூட இருக்கிறாருன்னு சொல்றதுக்கு, தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறாருன்னு சொல்றதுக்கு. இந்த மாதிரி மைக் பிடிச்சி சாட்சி சொல்றதுக்கும் தேவன் எங்கள் கூட இருக்கிறாருன்னு காட்டுறதுக்கும் நமக்கு நிறைய நகை வேணும், நிறைய பொருள் வேணும், நிறைய ஆசீர்வாதம் வேணும். இந்த தாட்டை இப்போ இந்த எலி மாதிரி என்ன பண்ணிட்டோம், நம்ம வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நான் ஜெபம் பண்ண ஆண்டவர் என்ன பண்ணிட்டு இப்போ நான் எப்படி தெரியுமா ஆண்டவரை பழகி வச்சிருக்கிறேன்? நான் ஜெபம் பண்ண அவர் கொடுத்துருவார், நான் நினைக்கிறதெல்லாம் அவர் செய்வார், அவர் தான் தேவன். ஆனால் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசத்தை தேவன் அந்த மகிமை ஏன் காமிச்சார்னா, அவர் எந்த காரியத்தையும் செய்ய முடியும். அவர் ஒன்றும் அதை பொய் சொல்ல, அப்போ சொல்லிட்டு இப்போ செய்ய மாட்டேன்லாம் சொல்ல. அவர் என்ன சொல்ல வர்றாரு? அவ்வளவு வல்லமையாய் கிரியை நடப்பிக்கக்கூடிய தேவன் ஒரு முந்நூறு பேரை கொண்டு லட்சக்கணக்கான பேரை தோல்வியடை செய்ய முடிஞ்ச தேவன், அவருடைய மகிமை இப்போ உங்கள்கிட்ட இருக்கு, அந்த வல்லமை உங்கள்கிட்ட இருக்கு. நீ மண்பாண்டத்தில் பெற்றிருக்கணும்னு சொன்னா, நீ கிரேட்டா இருந்தீன்னா கர்த்தருக்கு பேசுவியா? இப்போ லட்சம் பேரை தோக்கடிச்சுன்னா பேசுவியானா? இல்லை இல்லை. நீ எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும், நீ தினமும் கலக்கம் அடைஞ்சாலும், நீ துன்பப்படுத்தப்பட்டாலும், கீழே தள்ளப்பட்டாலும், நீ சொல்லுவ, தேவனுடைய மகிமையினால நான் இந்த உலகத்தில் இன்றைக்கும் நிற்கிறேன். எல்லாம் என்னை விட்டு போயிட்டு இருக்குது, நான் இழந்துகிட்டே இருக்கிறேன், அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறேன், அடி மேலே அடி விழுது, ஒவ்வொரு நாளும் நெருக்கம், ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் போராட்டம். ஆனால் நான் கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார், நான் நிற்கிறேன். சொல்லுவோமா?